இந்த மாதிரி
என்ன
எப்படி அலப்புது பாருங்க. ஏய், சரியான பெருசு போல இருக்கு. பெருசு இருக்கு.
எவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கு? சாலியாக 3/4 கிலோவுக்கு மேலே இருக்கும்.
போடி ப்ரோ, குத்துது ப்ரோ. சரியா எவ்வளவு பெருசு பாருங்க, சரியான பெருசு. எது நல்லா இருக்கும்? இது நல்லா இருக்குமா?
நாட்டு ஜிலேபி தான் டேஸ்ட்டு.
பெரிய மீன்
பெரிய மீன்
பாருங்க, அவனோட தம்பி நினைக்கிறேன் அவன்.
ஐயோ மொட்டை மீனுங்க.
நண்பர்களே, இங்க விசிறு வலை போட்டோம். இங்க பாருங்க, மீன் பெரிய மீன் மாட்டிக்கிட்டான். அது பாருங்க, வலை எப்படி அலப்புது பாருங்க. ஏய், சரியான பெருசு போல இருக்கு. இத்தாடி, ஏய், இது என்னது இவ்வளவு பெருசு இருக்கு ப்ரோ?
என்ன மீனுக்குது? ஏய் எவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கு? எப்பா ரெண்டு
இது என்ன மீனே தெரியல ப்ரோ.
ஆந்திரா ஜிலேபிப்பா.
கோப்பா
ஐயோ அத்தாடி, எனக்கு தெரிஞ்சது அரை கிலோ இருக்கும் போல இருக்கு.
ரொம்ப சைஸு. சுப்பு பாரு.
உண்மையா சொல்றேன், ஆந்திரா சிலேபி இது அரை கிலோ கண்டிப்பா இருக்கும்.
அரை கிலோ ஒரு 3/4 கிலோ இருக்குது. சாலியாக 3/4 கிலோவுக்கு மேலே இருக்கும்.
அப்பா, புள்ள என்ன புடி குத்துது.
புடி புடி பார்த்து புடி பார்த்து
போடி ப்ரோ, குத்துது ப்ரோ. சரியான குத்து இருக்கு. தலை பிடிச்சிரு, அப்பதான் கரெக்டா இருக்கும்.
புடி புடி புடி.
ஐயோ, இங்க வருங்க, எவ்வளவு பெருசு பாருங்க, சரியான பெருசு, வேற லெவலுங்க. சும்மா போட்டு பார்த்தாங்க இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு போட்ட உடனே மொத மீனே வந்துட்டு பயங்கரமான மீன். இது வந்துட்டு முதல்ல அங்கேருந்து தனியா எடுத்து வந்துடணும். தப்பா வழுக்கி இழுக்கி ஓடிச்சுன்னு வச்சுங்களா, அவ்வளவுதான். இவ்வளவு பெரிய மீன் வந்துட்டு நல்லா ஒரு அருமையான வேட்டை. இது பாருங்க, சரியான மீனுங்க.
தண்ணி தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி.
அடிங்க அடிங்க அடிங்க, இன்னொரு 2 கிலோ மாட்டு பார்ப்போம். ஏன் இங்கே போடுறீங்க? இங்கே மாட்டிடுங்கிறீங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை.
அது களைஞ்சி ஓடிடும்.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
மீன் இருக்கு சுப்பு,
இருக்கு இருக்கு மீன் இருக்குதான்.
இருக்கா?
இருக்க மாதிரி தான் இருக்கு.
ஆட்டுச்சு அலப்புச்சே.
ஏய், இது அடிக்குது. ஆமா, ஆஹா, செடி உருவிட்டு வருதுன்னு நினைக்கிறேன் கீழே. இல்லை
இல்லைங்க, எரியவே இல்லையா வலை.
இல்லை இல்லை, அது தாமரைக்காக பிளான் பண்ணேன். இவ பார்த்துப்போம்.
வாங்க, மீன் மாட்டாது, வாங்க ஒழுங்கா வந்துருங்க.
மாட்டு மாதிரி.
என்ன மாட்டோம் அடி
இல்லை வாங்க, பழைய விரி இல்லைங்க.
ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு எல்லா மீனும் அந்த மூளைக்கு போயிருக்கும்.
இருக்கா மீன் இருக்கா?
மீன் மாட்டிச்சா? என்ன மீன் ப்ரோ?
நான் அப்படி
1 கிலோவா? கெளுத்தியா? எடுங்க பாப்போம், எதா இருந்தா என்ன. ஐயோ அப்பா, எவ்வளோ பெரிய வெறா மீன்.
நண்பர்களே, ஒரு 6-7 இடத்துல போயிட்டு மாறி மாறி மீன் போட்டாங்க, மாட்டவே இல்லை. முதல்ல மாட்டின மீனோட அப்படியே இருக்குது. இப்போ இந்த இடத்துல தான் ஏதோ மீன் மாட்டி இருக்கு. ஏய் ஸ்லேப், இதுவும் ஸ்லேப் தாங்க, பெருசாங்க, ஓரளவுக்கு மீடியம் சைஸு. இங்கே பாருங்க, உள்ள இருக்கே, இங்கே பாருங்க,
எங்கே இருக்கு? ஏ ஆமாம்,
ஏ நாட்டு ஜிலேபிப்பா.
நாட்டு சிலேபி பரவாயில்ல, எந்த சிலேப்பியா இருந்தானே.
வாளி எடுத்துருவா, வாளி எடுத்துருவா.
சரி, உண்மையா எது நல்லா இருக்கும்? இது நல்லா இருக்குமா?
நாட்டு ஜிலேபி தான் டேஸ்ட்டு.
காட்டுங்க, கையிலே கொடுங்க, நான் எடுத்துட்டு போட்டுக்கிறேன்.
இது வந்து நாட்டுக்கோழி மாதிரி, அது பிராய்லர் கோழி மாதிரி.
நாட்டு
அதெல்லாம் கிடையாதுங்க.
ஏ உண்மையாதான்,
அப்போ ஆந்திராக்காரன்லாம் பிராய்லரா? ஆந்திராக்காரன்லாம் பிராய்லரா?
அது ஹைப்ரிடு.
ஆந்திராக்காரன்லாம் ஹைப்ரிடா?
உண்மையா வந்துட்டு அவனை ஹைபிரிட் அவனை தான் கண்டுபிடிச்சான் ஆந்திரா சிலேப்பின்னு.
அது
யாருங்க இது வந்துட்டு ஒரிஜினல் வந்துட்டு நாட்டு சிலேப்பி. முதல்ல பிடிச்ச வந்துட்டு அம்மா பெருசா இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்துட்டு ஹைபிரிட் சிலேப்பி.
ஹைப்ரிட் ஜிலேபி அவ்வளோதான்.
அது எப்படி இதுல வந்து கலந்துருச்சு?
அது கொஞ்சம் வருஷமாவே பண்ணையில வளர்க்க ஆரம்பிச்சாங்க. நொம்பி வரும்போது ஆமா
ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு.
இங்க பாருங்க, ஆனா அருமையான சிலேப்பிங்க அது.
மரபணு மாற்றம் செய்யப்பட்டது.
ஆனா இதை விட அது 3 மடங்கு பெரிய மீன். இந்த விரிஞ்ச முதல்ல விரிஞ்சதுன்னா நல்லா இருந்திருக்கும்ல.
பா நல்லா பெருசு.
ஆனா காலைக்கிலே மீன் வராது, சின்ன மீனாக தான் இருக்கும். இருந்தா பரவாயில்ல, லக்கு இருக்கான்னு பார்ப்போம் வாங்க. லக்கு தான் முக்கியம் மீன் பிடிக்கும் போது.
ஒரே ஒரு இந்த மீன் மட்டும்
பெரிய மீன்.
பெரிய மீன் ஆந்திரா சிலேபி.
Bro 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 please bro, please எடுத்து வந்துரு ப்ரோ.
ஆந்திரா சிலேபி நல்லா இருக்கு.
அப்பா மொட்டை மீனுங்க.
எப்பா ஏற்கனவே பிடிச்ச பாருங்க, அதே சைஸ் மீன். இங்க பாருங்க.
எவ்வளோ தூரம் கிலோமீட்டர், பல கிலோமீட்டர் தாண்டி வந்து மாட்டிருக்கு அதே சைஸ்.
ஆமா பாருங்க, அவனோட தம்பி நினைக்கிறேன் அவன்.
ஐயோ மொட்டை மீனுங்க.
போ எடுத்துக்காட்டு.
ஒரு வீட்டுக்கு குழம்பு வைக்கணும் அந்த 2 மீன் போதும். எப்பா ஏய் சொல்றாருங்க ஆளு. அடா எங்க பண்றா? அடா ஒரு வழியா எடுத்தாச்சு. இங்க பாருங்க, இங்க மூத்திரம் விடுறான் வந்து. இங்க பாருடா, உனக்கு தூக்குறதே பெரிய விஷயம்.
ஏ உன்னை பார்த்தாலும் பயம் பயம் வந்துட்டு.
அதான் இந்த குழந்தையெல்லாம் தூக்கணும்னா மூத்திரம் பெய்யும், அது மாதிரி ஆளார் பேஞ்சிட்டு இருக்காரு. இங்க பாருங்க, இதுவும் அதே அதை விட கொஞ்சம் சின்னதானா. முதல்ல பிடிச்சதுதான் பெருசு, சரியான பெருசு.
நல்ல சைஸு, நல்ல பெருசு.
ஆனா பாருங்க, இதுவும் ஆந்திரா சிலேப்பி, அருமையான சிலேப்பி. வந்துட்டு 5 ரூபாய்க்கு எல்லாம் தரமாட்டாங்க இது.
அல்டிமேட்டான சிலேபி
ஆமா,
கிலோ போட்டு சாப்பிட்டு விட்டீங்க.
சாப்பிடிச்சிடுமானு சாப்பிடும் போது எல்லாம் செத்து தாண்டா போவோம். ஆமா, போடு போடு ப்ரோ. என்ன ப்ரோ தராமினா?
கொடுவா கொடுவா.
கொடுவா, அரேபியன் கொடுவாவா? அரேபியன் கொடுவா. இங்க பாருங்க, ஏற்கனவே பிடிச்ச மீன் இருக்கு, உள்ளதான் வச்சிருக்கோம். ஆனா ஃபர்ஸ்ட் பிடிச்சது வந்துட்டு ஆளா செத்து விட்டாரு, மண்டையை போட்டாரு. ரெண்டாவது பிடிச்ச மீன் தலைவன், மூணாவது பிடிச்ச மீன், 3 மீன் இங்கேயே இருக்காருங்க. மூடி போட்டு போயிட்டு அடுத்த மீனை பிடிச்சிட்டு வந்துருவாங்க. தலைவன் தள்ளி ஓடிட போறான்.
இருக்கா ப்ரோ? ஏதாவது
எப்படியா போ ஓரத்துல.
அந்த பக்கம் சிலேபி வருது.
எங்க நாட்டு ஜிலேபி. சுப்பு அப்படியே இந்த கேட்ச் பிடிச்சிருக்கியா?
தூக்கி போடுங்க, பவரா தூக்கி போடுங்க. இங்க மேல மேல என் கை இங்க வரா மாதிரி.
வழிக்கிட்டு வந்து தப்பிச்சு ஓடிட போகுது.
பாருங்க, நாங்கள் வந்துட்டு ஒரே இடத்துல மீன் பிடிக்கல, ஒவ்வொரு இடம் மாறி மாறி வந்து ஒவ்வொரு மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். ஏன்னா வந்துட்டு எல்லாம் ஒரே இடத்துல நின்று பிடிச்சோன்னா மீன் மாட்டுறதுக்கு லேட் ஆகும். வேற வேற இடம் வந்துட்டோம்னு வச்சுங்களேன், அப்படியே பொறுமையாக பிடிச்சிட்டே போகணும். ஏன் நான் ஏறினா அந்த பாலம் உடச்சிக்கும் போல இருக்கு. ஏ தலை, சத்தியமாக அந்த பாலம் உடச்சு நான் ஏறினா. இங்க பாருங்க, ஐயோ
ஆடாம நில்லு.
நான் வரட்டுமா?
கேமராவோட பொறுக்கி.
பார்த்து
நான் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிப்பேன்.
மீன் இருக்கா?
இருக்கா மீன் இருக்கு போல.
கெண்டை குஞ்சு தான் இருக்கு.
சிப்பி இருக்குங்க.
சிலேபி மட்டி இருக்கு இதுல. இந்த போனா வேற முக்கோட்டு வேற மாட்டேங்குது.
மீனை பிடிச்சிட்டு அசால்ட்டா போயிடுச்சு பாரு.
அந்த ஒர்க்கில் அடிச்சா விசிறோட்டில் அடிச்சா
அது வாடகை மாதிரியா? எவ்வளோ வாடகை?
எனக்கு தெரிஞ்ச ஆளு தான் அவரு.
அதனால அதுக்கு வாடகைலாம் ஒன்றும் கிடையாது. கையில் அடிச்சு வச்சுக்கிறது
எனக்கு தெரிஞ்சு அது வாடகையும் கொடுக்குற மாதிரி இல்லையே, டோர் இல்லை ஒன்றும் இல்லை. மீன் இருக்குன்னு நினைக்கிறேன், துள்ளுது ஏதோ.
சொல்லுன்னு ஆழத்துக்கு முடிச்சு
இப்போ இருக்குங்க.
மீன் இருக்கு, சின்னோண்டு குட்டி கெளுத்தி மீன் மாதிரி இருக்கு.
என்ன பொடி மீன். ம் ம்.
போடவா?
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அடுத்த இடத்துல வந்து பிடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. இருட்டாயிடுச்சு. இதுக்கு மேலே கிடைச்ச மீனை மட்டும் போயிட்டு நறுக்குன்னு வந்துட்டு சமைச்சு சாப்பிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. பாருங்க கடைசி.
கெண்டை குஞ்சு பெருசு, செம கெண்டை குஞ்சு.
ஆமாம், இந்த மாதிரி இந்த கண்டையோட சைஸே ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வரும். ஏன்னா குள்ள கண்டைன்னு சொல்லுவாங்க.
உள்ளுக்குள்ள வந்து முட்டை இருக்கும். ஆனால் இதில்
ம், அருமையான கண்டைங்க.
கோழி முட்டையா ப்ரோ?
வாத்து முட்டை
இல்லை வாத்தியார் முட்டை. பரவாயில்ல, சின்ன சின்ன மீன்லாம் விட்டுறலாம் ப்ரோ.
காப்பாற்றி விட்ருவோமா? அவங்க நல்ல மனசு இல்லை.
ம், ஏன்னா அடுத்த வாரம் வந்து பிடிச்சிக்கலாம்.
ஓகே, வளரட்டும். அந்த கெண்டை குஞ்சு விட்டுறா, அது நல்லாயிருக்கும்.
இந்த இதை விட்டுறேன்.
அதை விட்டுரும், அதை எடுத்துக்கோ. அது ஒரு வாய்க்கு காணும்.
இது வரும், இதெல்லாம் எடுத்துக்கலாம். மீனை பிடிச்சிட்டு வந்துட்டாங்க பாருங்க. அப்படியே பிடிச்ச மீனை வந்துட்டு மசாலா தடவி அப்படியே முழு முழுன்னு வச்சிருக்கோங்க. பார்க்கும் போது அப்படியே நாக்கில் அப்படியே எச்சி ஊறுது. அதான் வந்துட்டு நம்ம அண்ணன் வந்துட்டு மீனை பொரிக்கிறதுக்கு எண்ணெயை ஊத்துறாப்புல. எண்ணெய் சூடான உடனே அப்படியே கம்ம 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 கம்மன்னு மீனை பொரிச்சு அப்படி எடுத்து சாப்பிட்டா டேஸ்ட் அப்படியே கும்முன்னு இருக்கும்.
வச்சு ஒரு
அப்படி எடுத்து அப்படியே பொரியுது பாருங்க, எப்படி பொரியுது பாருங்க. ஒவ்வொரு பீஸை பாருங்க, அப்படியே லட்டு லட்டா இருக்குங்க. அருமையான பீஸு. பார்க்கும் போது அப்படியே நாக்கில் எச்சி ஊறுது.
கும்முன்னு இருக்குல்ல ரசம்.
செம்ம வாசனம். இது வந்துட்டு ஃப்ரெஷ்ஷான மீன், அப்படியே உயிரோட நம்ம பிடிச்சி உடனே சமைக்கிறோம்.
ம், போதும் போதும் போதும். இது ஃப்ரை ஆகிட்டு இதை எடுத்துக்கிட்டு அடுத்த போடுவோம்.
ஆனால் வந்துட்டு உண்மையான நெய் மீன் தான். எங்கள் ஊரில் ஃபுல்லாக அந்த சிலேபி மீனை தான் வச்சுட்டு நெய் மீன் சத்தியமாக தான் ப்ரோ.
ம்
சிலேபி மீன் இந்த மாதிரி பெரிய மீன் இருக்கும் பாருங்க, பனையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டு அதை பொரிச்சு வச்சுட்டு கடற்கரை ஓரத்தில் நெய் மீன் நெய் மீன் வித்துறாங்க.
ம்
அதாவது நெய் மீன்னா ஒன்றும் கிடையாது. நெய் மீன் என்னதுமா,
முள் இல்லாத மீன்.
ம்
முள் இல்லாமல் நெய் மாதிரி இருக்குல்ல,
ஆ ஆ
அந்த பெரிய பெரிய வஞ்சிர மீன் இதெல்லாம் வந்துட்டு ஸ்லைஸ் பண்ணி போட்டிருப்பாங்க முள்
அது வந்து மக்களுக்கு
ஓ ஆ ஆ ஆ ஆ
இல்லாமல்.
நெய்.
அதை மாரி இது மாதிரி இது பண்ணுறாங்க. இது அதுவும் ஒரு மீன்
அது பேர் தெரியாதவங்க நெய் மீன்ன்றாங்க.
ஆ.
பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பீஸ் 80 ரூபா 150 ரூபான்னு விற்கிறாங்க.
நாங்கள் கேரளா போய் சாப்பிட்டோம் 180 ரூபாய்க்கு சிலேபி.
180 ரூபா.
ப்ரோ இங்கே இருங்க, கடற்கரை ஏரியா நீங்கள் எங்கே போனாலும் ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு மீன் நெய் மீனும்பாங்க.
கொடுமை.
வஞ்சிர மீன் ஒரு இடத்துல நெய் மீனும்பாங்க, நெய்
ஆ, கெளுத்தியும் சில இடத்துல நெய் மீனுங்கிறாங்க.
சீலா மீன் அம்பாங்க சில பேர்.
மீனும்பாங்க.
ஆ, நெய் மீன் நெய் மாதிரி இருக்கும்.
ஆக்சுவலாக பேர் தெரியாதவங்க அப்படி சொல்ல, நெய் மீன் ஒரு மீனே கிடையாது.
இல்லை பரவாயில்ல.
நெய் மாதிரி முள் இல்லாமல் இருக்கிறதா நெய் மீன்.
நீ சாப்பிட்டீடா நெய் மீன்?
இல்லையே.
தம்பி நெய் சாப்பிட்ருக்கியா?
இல்லையேவா?
ஆ ம்.
மீன் சாப்பிட்ருக்கியா?
அதான் நெய் மீன்.
அப்பதான் நெய் மீன். மசாலா கலக்கிறதெல்லாம் வந்து காட்டலங்க, ஏன்னா வந்து டைம் ஆயிடுச்சு, இருட்டி புட்டு. அதனால தலைவர் வந்துட்டு வீட்லயே க்ளீன் பண்ணி மசாலா, என்ன மசாலா போட்டீங்க?
தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சோம்புத்தூள், இவ்வளோதான். வேற ஒன்று அது கூட உப்பு, அவ்வளோதான்.
அவ்வளோதான். உப்பு மட்டும், உப்பு.
வேற எதுவும் கிடையாது.
ஏன் எந்த மசாலாமே அதிகமாக கலக்கல. காரத்தூள், மல்லித்தூள்,
மூணே மூணே தான். இல்லை இல்லை, மஞ்சத்தூள், காரத்தூள், சோம்புத்தூள், அவ்வளோதான்.
மஞ்சத்தூள், காரத்தூள், சோம்பு. ஓ சோம்பு அது போடணுமா?
ஆ, அதுதான். தலை தான் பிடிக்குமா?
மசாலா இருக்குதா?
தலை சாப்பிடுவோம்.
தலை தான்.
உடனே நம்ம ஊர்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மீன் பிடிச்சிட்டு அப்படி ரோட்டு ஓட்டில் உட்காருவோம், ரோட்லேயே படுத்துக்கிட்டு சாப்பிட்ருக்கோம், உட்காந்து சாப்பிட்ருக்கோம். ஆனால் இந்த ஊர் வேதாரண்யத்தில் வந்துட்டு முதல் தடவை இப்படி தான் ரோட்டில் உட்காந்துட்டு அந்த பாருங்க பின்னாடி ஆட்டோக்காரன் என்ன போகிறாங்க, பைக்காரன் என்ன போகிறாங்க, நம்ம அப்படியே மீனை பொறிச்சு பொறிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
பாலக்கல்லு
ஆனால் அந்த மீனை பொறுத்த வரைக்கும் அப்படியே பொறிக்க பொறிக்க சாப்பிட்டா தான் அந்த சுவை நல்லா இருக்கும்.
நீ
பாருங்க சைட்லலாம் ஒதுக்கி வச்சிருக்கோம் அந்த மீன்லாம், பொரிஞ்ச மீனை. இப்போ அதை அடுத்து இந்த மீனெல்லாம் போட்டு விட்டு அந்த மீனை அப்படியே பொரிச்சிட வேண்டியதான்.
போடுங்க, இன்னும் 2 பீஸ் போடுங்க.
ம் போதும்.
தம்பிக்கு வந்து சின்ன தலை தான் பிடிக்குமா? இல்லை இங்கே பாருங்க அருமையான மீனுங்க.
மண்டை
மண்டை போடுங்க, அதெல்லாம் கேட்கக்கூடாது. அதெல்லாம் கேட்கல, கேட்குற கேள்வி அது. எத்தனை கொடுத்தாலும் சாப்பிட்றதுதான். இந்தாங்க பா, இங்கே பாருங்க. இப்போ வந்துட்டு இது அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மீனோட பீஸை இன்னும் 2 பீஸ் இன்னும் மிச்சம் இருக்குது. ஏன்னா அவ்வளோ பெரிய மீன் இது.
நல்லா முரட்டு மீன்.
ஆனால் செம்ம மீனுங்க. இங்கே பாருங்க அட்டை எப்படி இருக்கு பாருங்க, பொரிஞ்சு அப்படியே நாக்கில் எச்சு ஊறுது.
நாட்டு மீன்.
பார்க்கறதுக்கு நாக்கு இருந்தால் தானே எச்சு ஊறுது இல்லை எங்களுக்கு. அருமையான மீன்.
ஏன் உங்கள் ஊரில் இந்த பேர் கிடைக்காதா?
அப்புறம் இந்த மாதிரிலாம் மீனே பிடிக்க முடியாது ப்ரோ.
ஆ
எல்லாம் ஆளுக்கு ஆள் வந்துட்டு குட்டை வச்சிருப்பாங்க, மீன் இருக்கும்.
ஆ
ஆனால் குட்டையெல்லாம் சொந்தமாக வச்சிருப்பாங்க, பொது குட்டைன்னு ஒன்றும் கிடையாது.
ஆ.
அப்படியே போனால் கூட அந்த ஊருக்காரங்க வந்துட்டு ஏலத்துக்கு எடுத்து வச்சிருப்பாங்க.
இங்கே வந்து அது அந்த
வீடே பிடிக்க முடியாது.
மீன் பொரிச்சிட்டு இருக்கேன். இது என்ன மீன்னா சிலேப் மீன். இது வந்து ஒரு வகையான மீன். இது நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய மீன் இது. இல்லை என்ன ஏறான்னா அங்கே ஏறாண்டா எடுக்கிற
Village cooking channel.
மீன் நல்லாயிருக்கும், சாப்பிட நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது, நல்லா காரசாரமான மீன். அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு எனக்கு என்ன இன்னும் வார்த்தையே வரல, அவ்வளோதான், போதும்.
அருமையாக மீனை பொரிச்சு எடுத்தாச்சுங்க. பார்க்கும்போது அப்படியே பக்கவாக இருக்கும்னு தோணும் உங்களுக்கே. பார்க்குறவங்களுக்கு நாக்கில் எச்சு ஊறுன்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் வந்துட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷான மீன். அதுவும் வந்துட்டு என்ன சிலேப்பி தலை, அது ஆந்திரா சிலேப்பி நாட்டு சிலேப்பி கலந்து இருக்குது.
ஆந்திரா சிலேபி,
கலப்படமான சிலேப்பி இப்போதைக்கு.
கெண்டை குஞ்சு 2 இருக்கு.
யார் குஞ்சு?
கெண்டை குஞ்சு.
கெண்டை குஞ்சு. அதான் ஏதோ ஒரு வித்தியாசமாக இருந்ததா அதான் சொன்னேன். இப்போ வந்துட்டு விசிறு வலையில பிடிச்ச அண்ணனும் நானும் வந்துட்டு சாப்பிட போகிறோம். ஒரு அருமையான ஒரு மீனை எடுத்து பாருங்க.
நான் நாட்டு சிலேபி எடுத்திருக்கேன்.
நாட்டு சிலே எங்க எல்லாம் நம்ம நாட்டில் பிடிச்ச சிலேப்பி தாங்க. அதுக்குள்ள பிரிச்சுலாம் பேசக்கூடாதுங்க.
சரி, அப்போனா நான் ஆந்திரா சிலேபி எடுத்துறேன்.
பாருங்க பீஸோட சைஸை பாருங்க எப்படி இருக்குன்னு.
தம்பி அந்த இடத்துல.
பாருங்க உள்ள பாருங்க, அதான் அப்படி அப்படியே பொச பொசன்னு இருக்குங்க.
ஆ
செம்ம சூடு. ஆஹா, அட காரம்லாம் போட்டு சூப்பராக இருக்குங்க.
ஃபுல்லுன்னு இருக்கு.
உண்மையாகவே சொல்கிறேன், இந்த மீன் அப்படியே நாக்கில் வச்ச உடனே கரையுது. நான் பொய்க்கு உண்மையாக சொல்கிறேன், நான் பொய்லாம் இல்லை.
நான் கூட இந்த அளவுக்கு இருக்குன்னு எதிர்பார்க்கல. ரோட்டில் போகிறவங்களும் நம்மளாம் பார்க்குறாங்க.
இந்த மாதிரி அமுக்கு அமுக்குன்னு தின்றா நம்ம காண வச்சுட்டு பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க எல்லாம். உண்மையாக சொல்கிறாங்க, வேற லெவல் டேஸ்ட்டுங்க மீன், குறையே சொல்ல முடியாது மீன், அந்த மாதிரி டேஸ்ட்டு.
ஃப்ரெஷ்ஷான மீன்.
உண்மையாக ஃப்ரெஷ்ஷான மீன், நாங்கள் உயிரோடே வச்சுருந்தோம் இத்தனைக்கும்.
நம்மளே பிடிச்சி சமைக்கிறது ஒரு பெரிய இதுதான்.
மீனை பிடிச்சி பிடிச்சி அப்படியே நாங்கள் வச்சுருந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து உடனே அஞ்சு மசாலா போட்டு இறக்கி எடுத்தது தான் அது. பாருங்க, உண்மையாக வேற லெவல் டேஸ்ட்டுங்க. நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமே.
இந்த கெண்டை குஞ்சு இருக்கு பாரு, அதையும் இந்த சிலேப்பியும் எடுத்து சாப்பிடு, வேற லெவலில் இருக்கும்.
மீன் பேர் என்ன ப்ரோ?
கெண்டை குஞ்சு, கச்சை கெண்டை.
கச்சை கெண்டை. மீன் பேர் கெண்டை.
இதுதான் சைஸே.
தலைவர் அதோட இதையும் சேர்த்து சாப்பிட்றாரு.
ஆ
வேற லெவல் டேஸ்ட்டுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்கள் வந்துட்டு என்ன தான் போயிட்டு கடையில் நம்ம மீன் வாங்கி சாப்பிட்டாலும் அதோட டேஸ்ட்டு வந்துட்டு நம்ம அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. நல்லா இருக்கும், ஆனால் ஃப்ரெஷ்ஷான டேஸ்ட் உணர முடியாது. நம்ம வந்துட்டு இப்போ வலையெல்லாம் போட்டு பிடிப்பாங்க பாருங்க. ஏதாச்சும் ஆற்று ஓரத்தில் குளத்து ஓரத்தில் போனோம்னா மீன் வந்துட்டு பிடிப்பாங்க, தூண்டி போட்டோ வலை போட்டோ பிடிப்பாங்க பாருங்க. அவங்கள்ட்ட போயிட்டு ஒரு 100 ரூபா 200 ரூபா கையில் காசு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா அள்ளி கொடுப்பாங்க மீன். நம்ம கடையில் சந்தையில் போயிட்டு வாங்குற மாதிரிலாம் தரமாட்டாங்க, கிலோ எடை போட்டுலாம் தரமாட்டாங்க.
ஆ எக்ஸ்பிரஸ்
அவங்களுக்கு என்னென்ன மீன் அப்போ இருக்க பிடிச்ச மீனா அப்போதைக்கு கொடுத்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு நாள் செலவுக்கு காசு ஆகும்னு சொல்லிட்டு நல்ல மீனாக உயிர் மீனாக பார்த்து கொடுப்பாங்க. நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் உட்காந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக அது மாதிரி நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டு மசாலா போட்டு, ஒன்றும் வேணாம் மசாலா அதிகமாக வேணாம், மஞ்சத்தூள் காரத்தூள் அப்புறமேட்டுக்கு வந்துட்டு சோம்புத்தூள் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே எண்ணெயில் போட்டு எடுத்தால் போதுங்க.
சோம்புத்தூள்.
அட்டே அருமையான கம்ம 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 கம்மன்னு அட்டே முருவலான மீன் கிடச்சிரும். அந்த மீனை அப்படியே நீங்கள் வெறுசாக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அதில் வீட்டில் அப்படியே ரசம் கிசம் வச்சுட்டு இல்லை கஞ்சி கிஞ்சி இருந்துன்னு வச்சுங்க, அதுக்கு சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதோட காம்பினேஷன் எதுவுமே தட்டிக்க முடியாது. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கினா டிஸ்லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்க தெரியாதுங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம அண்ணனோட சேனலையும் ஊருக்கு ஒரு சமையல் சேனலையும் போயிட்டு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஊருக்கு ஊருக்கு ஒரு சமையல்.
Tata, bye bye, see you.